Hello friends, welcome to Chennai 52 vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ட்ராவல் ப்ளஸ் temple vlog தான் பார்க்க போகிறோம். என்ன டெம்பிள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பெரியபாளையத்தில் இருக்க பவானி அம்மன் டெம்பிளுக்கு தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பாடியநல்லூர்லேருந்து போயிட்டுருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் தான், ஒரு 40 மினிட்ஸில் ரீச் ஆகிடலாம். இந்த கோயிலுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் சின்ன வயசுலேருந்து ஒரு 20-25 வாட்டி போயிருப்பேன். வருஷம் வருஷம் இந்த டெம்பிளுக்கு ஆடி மந்த்னா போயிட்டு நைட் தங்கிட்டு வருவோம். இந்த வாட்டி நாங்கள் எதுக்கு போகிறோன்னா, ஒரு வேண்டுதல் வச்சுருந்தாங்க எங்கள் அம்மா, அது நிறைவேற்ற போயிட்டுருக்கோம். என்ன வேண்டுதல்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பேபி பிறந்து நல்லபடியாக பேபி பிறந்தா உயிருக்கு கோழி சுற்றி விட்றேன் அப்படின்ட்டு வேண்டிக்கிட்டாங்க. அந்த கோயிலில் வந்து அது ரொம்ப ஃபேமஸ்ஸு, நிறைய பேர் பண்ணுவாங்க இது மாதிரி. அது மாதிரி எங்கள் அம்மாவும் வேண்டிக்கிட்டாங்க. அதை செய்கிறதுக்கு தான் போயிட்டுருக்கோம். அப்படியே போகிற வழியில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டே போவோம் வாங்க. இப்போ நம்ம கரெக்டாக நெல்லூர் டோல்கேட் தாண்டி போயிட்டுருக்கோம். கார்னோட பிரிட்ஜில் வந்து நீங்கள் மேலே ஏறக்கூடாது. மேலே ஏறினீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டாக ரொம்ப தூரம் போயிட்டு சுற்றிட்டு வர மாதிரி இருக்கும். கீழே சர்வீஸ் ரோடு போகுது பாருங்கள், அதில் இறங்குனா தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் தூரத்தில் லெஃப்ட் எடுக்க வேண்டியது இருக்கும். நீங்கள் மேலே ஏற்றிங்கன்னா ரொம்ப தூரம் போயிட்டு சுற்றிக்கிட்டு திருப்பி வந்து வர மாதிரி இருக்கும். அதனால் பெரியபாளையம் போகிறவங்க வந்து இந்த பிரிட்ஜில் லெஃப்ட்டு சர்வீஸ் ரோட்டில் வாங்க. சர்வீஸ் ரோட்டில் வந்தீங்கன்னா ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும். இந்த வருது பாருங்கள் பிரிட்ஜு. இந்த பிரிட்ஜில் ஸ்ட்ரெயிட்டாக போனோம். இந்த பிரிட்ஜு கீழே வந்து ஒரு ரிவர் போகும். அதோட பேர் கொசஸ்தலையாறு அப்படின்னுவாங்க. மழை டைம்லாம் இங்கே தண்ணி பயங்கரமாக வரும். இப்போ தண்ணி ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கும். மழை டைம்லாம் வந்தீங்கன்னா இந்த வியூ செம்மையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த ரிவர் வந்து ஆந்திராவிலேருந்து வரதாக சொல்கிறாங்க டைரெக்டாக. இந்த பிரிட்ஜு முடிஞ்சோடனே கீழே இறங்கணுன்னா கொஞ்சம் தூரத்துலேயே வந்து ஒரு லெஃப்ட்டு வரும். அந்த லெஃப்ட் எடுத்து தான் பெரியபாளையத்துக்கு போகணும். ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா பெரியபாளையம். இந்த லெஃப்ட் எடுத்துக்கோங்க. இந்த லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக போனால் பெரியபாளையம். போகிற வழியில் வந்து புதுசாக வேல்ஸு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டியிருக்காங்க. ரொம்ப பெருசாகவே இருந்துச்சு பார்க்குறதுக்கு. 24 hours multi specialist hospital அது. போகிற வழியெல்லாம் இது மாதிரி தான் அப்படியே பச்சை பசேல்னு ஏதோ ஒரு கிராமத்துக்கு வந்த மாதிரி ஃபீல் கொடுக்கும். ஃபுல்லாக இங்கே இந்த சைடு ஃபுல்லாக விவசாயம் தான் வந்து மெயினாக ஒரு பிஸ்னஸாக இருக்குது. அதனால் போகிற வழியெல்லாம் இது மாதிரி பச்சை பசேல்னு தான் இருக்கும். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னிப்புத்தூர் ரீச் ஆக போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கோழி சுற்றி விடுறதுக்காக தான் போகிறோன்ட்டு கோயிலுக்கு. சரி, இங்கே ஏதாச்சும் கோழி வாங்கிட்டு போகலான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே எந்த கோழி கடைங்க இருந்துச்சு, ஆனால் கோழி எதுவுமே கிடைக்கல. சரி, பெரியபாளையத்துக்கு போயிட்டு வாங்கிக்கலான்ட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இங்கே ஏதோ புதுசாக பிரிட்ஜ் ஒன்று கட்டிகிட்ருக்காங்க. இந்த பிரிட்ஜு எங்கே எடுத்துகிட்டு போய் ஜாயின் பண்ணுவாங்கன்னு தெரியல. அப்படியே கொஞ்சம் தூரம் போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஜங்ஷன் ஒன்று வரும். நீங்கள் ஆவடி, திருவள்ளூர், பட்டாபிராம் அந்த சைடுலேருந்து வரீங்கன்னா இப்படி வந்து தான் ஜாயிண்ட் ஆவீங்க. பெரியபாளையத்துக்கு வந்தீங்கன்னா இந்த வழியாக தான் வந்து ஜாயிண்ட் ஆவீங்க. இங்கேருந்து பெரியபாளையம் கிட்ட தான், ஒரு 5-10 மினிட்ஸில் போயிடலாம். நாங்கள் போகும்போது என்னென்னு தெரியல, ஒரே டிராஃபிக்காக இருந்துச்சு. 10 நிமிஷத்தில் போக வேண்டிய இடத்துக்கு 20-25 நிமிஷம் மேலே நின்று நின்று போகிற மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே வழியில் ஒரு கோழி கடை ஒன்று பார்த்துட்டோம். சரி இங்கே கோழி சேவல் ஒன்று வாங்கிட்டு போயிடலான்ட்டு சேவல் வெயிட்டு போட்டு ஒன்று வாங்கிட்டோம். இந்த சேவல் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1 கிலோ இருந்துச்சு கரெக்டாக 380 ரூபா சொன்னாங்க. சரின்ட்டு வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். கொஞ்சம் தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்ட் வந்துருச்சு. இதாங்க பெரியபாளையம் பஸ் ஸ்டாண்டு. நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கே வந்து தான் இறங்குற மாதிரி இருக்கும். அந்த பஸ் ஸ்டாண்ட் தாண்டினோடனே லெஃப்ட் ஒன்று கட் ஆகும். இந்த லெஃப்ட்டு கட் ஆனால் தான் கோயிலுக்கு போகிற வழி. இது ஒரு பாருங்க சிக்னல். இந்த சிக்னலில் லெஃப்ட்டு கட் பண்ணணும். லெஃப்ட்டு கட் பண்ணால் ஒரு பிரிட்ஜு ஒன்று வரும். அந்த பிரிட்ஜு தாண்டினா கோயில். பிரிட்ஜு கீழே ஒரு ரிவர் போயிட்டுருக்கும். அதோட பேர் ஆர்னி ரிவர்னு நினைக்கிறேன். ஆர்னிலேருந்து வர ரிவர், அந்த ரிவர் பேர். இது வருது பாருங்கள், இந்த ரிவர் தான். இந்த பிரிட்ஜு ஒன்று வருது. அந்த பிரிட்ஜு கீழே போகிற ரிவர் பேர் வந்து ஆர்னி ரிவர்னு. நீங்கள் ஆடி மந்த் வந்தீங்கன்னா இந்த பிரிட்ஜை கிராஸ் பண்ணுறதுக்கே எப்படியும் ஒரு 1 hour மேலெலாம் நிற்க வேண்டியது இருக்கும். நாங்களும் அதுமாதிரி நின்றுருக்கோம். அதாவது நெக்ஸ்ட் மந்த் வந்தீங்கன்னா இங்கெல்லாம் வண்டி நகரவே முடியாது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். நான் சொல்கிறது வந்து சாட்டர்டே சண்டேயில் மட்டும்தான் கூட்டம் அதிகமாக இருக்கும். மற்ற டைமில் ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஆடி மந்த்து தான் இந்த கோயிலுக்கு வந்து ஸ்பெஷல். அப்படியே கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா கடைங்கள்லாம் இருக்கும். இப்போ சீசன் டைமில் இல்லாததுனால கடையெல்லாம் கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. கொஞ்சம் இல்லை, ரொம்ப கம்மியாகவே இருந்துச்சு. கூட்டமும் அந்தளவுக்கு இல்லாத மாதிரி தான் தெரியுது. உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குது கூட்டம்னு. இந்த ரைட்டு கட் பண்ணிங்கன்னா உள்ளே கோயிலுக்கு போகிற வழி அது பாருங்கள். இந்த சைடும் ரெண்டு பக்கமும் கடைங்கள்லாம் இருக்கும். சீசன் டைம் வந்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும், ரொம்ப விசேஷமாக இருக்கும். பார்க்கிங் வந்து ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே மாற்றி விட்ருக்காங்க.
வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நாங்கள் கோயில் உள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே போனோடனே உங்களுக்கு என்ட்ரன்ஸ்லேயே புத்து கோயில் இருக்கும். இதோ தெரியுது பாருங்கள், புத்து கோயில். அப்படியே அந்த கோயிலில் போயிட்டு அப்படியே அந்த கோயிலுக்கு போயிட்டு ஒரு சுற்றி சுற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பிட்டோம். இப்போ வந்து கோயில் ரொம்பவே மாறி இருக்குங்க. கோயில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கிறதுனால வழியெலாம் ரொம்ப மாற்றி விட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு இந்த வழியாக வரமாட்டோம், இதுக்கு இன்னொரு லெஃப்ட்டு ரைட் ஒன்று போவோம், அதில் தான் போயிட்டு வரா மாதிரி இருக்கும். இப்போ இப்படியே போகிற மாதிரி விட்ருக்காங்க. உள்ளே வேலை நடந்துகிட்ருக்கு, கோயில் கட்டுறாங்க போல். உள்ளே போய் பார்ப்போம். இங்கே பூ பழம் அர்ச்சனை பண்ணுறதுக்கு பூஜை சாமான் அதெல்லாம் வாங்கணுன்னா வாங்கிக்கலாம். கடைங்க நிறைய இருக்குது. அப்புறம் சின்ன பசங்களுக்கு சொப்பு சாமான் அது மாதிரி கடைங்களும் நிறைய இருக்கும். நாங்களும் 2 மாலை அர்ச்சனைக்கு தேங்காய் அதெல்லாம் வாங்கிட்டு கிளம்பிட்டோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முடி மொட்டை அடிக்கிற இடம், முடி காணிக்கை செலுத்தும் இடம்னு அங்கேயே எழுதியிருக்கோம். அப்படியே அந்த பக்கம் அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கிற இடம். அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா கொஞ்சம் தூரத்துல கோயில் வந்துடும். இது வந்து கோயிலோட பேக் சைடில் நம்ம போகிறோம். இப்போ இங்கே வந்து விளக்கேற்றுறதுக்குன்னு தனியாக இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே தொட்டில் கட்டுறது ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுக்கும் தனியாக இடம் ஒதுக்கி வச்சுருக்காங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து தொட்டில் கட்டினா இங்கே குழந்தை பிறக்குன்றது இங்கே வரவங்க நம்பிக்கையாக இருக்குது. இதான் அங்கே கோயில் பேக் சைடு. இங்கே கோயிலோட ரூல்ஸ்லாம் போட்டு ஒரு போர்டு ஒன்று வச்சுருக்காங்க. அப்புறம் இங்கே முக்கியமான புதுசாக ஒரு இன்னோவேட்டிவாக வந்து சின்ன குழந்தைங்களுக்கு வந்து காலைல 5 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரையும் ஃப்ரீயாக பால் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது ஒரு நல்ல இனிஷியேட்டிவ்னு சொல்லலாம். கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக சின்ன குழந்தைகளுக்காக பால் கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் நீங்கள் நடக்க முடியாதவங்க ஊனமுற்றோர்லாம் வந்தாங்கன்னா இங்கே வீல் சேர் ஃபெசிலிட்டியும் இருக்குது. அதிலே போய்ட்டு நீங்கள் சாமி பார்த்து வந்துடலாம். கோயிலோட தூண்லாம் பயங்கரமாக செதுக்கியிருந்தாங்க. பெயிண்டிங்லாம் நல்லாவே இருந்துச்சு. இங்கேயும் ஒரு முடி காணிக்கை கொடுக்குற மண்டபம் இருக்குது கோயில் உள்ளேயும். அப்படியே சாமி பார்க்கலான்ட்டு எல்லாம் போயிட்டுருக்கோம், க்யூவில் போய் நிற்கலான்ட்டு.
இந்த பக்கம்லாம் இடிச்சிட்ருக்காங்க ஃபுல்லாக. இது ஒரு என்ட்ரன்ஸாக ஃபஸ்ட்டு இருந்துச்சு. எப்படியும் கோயிலுக்கு வரலாம். இதெல்லாம் இடிச்சுட்டு இப்போ ரெனோவேட் பண்ணுறாங்க போல். இதை பாருங்க, இந்த வழி போதா எப்படியும் கோயிலுக்கு வர வழி ஒன்று இருந்துச்சு, இதெல்லாம் இடிச்சிட்டாங்க. கோயிலுக்கு ஃப்ரண்ட்லேயும் இடிச்சிட்ருக்காங்க. கற்பூரம் ஏற்றுவோம் அந்த இதெல்லாம் இல்லை, இடித்து எடுத்துகிட்ருக்காங்க. ஃபுல்லாக கட்டிகிட்ருக்காங்க. ஏதோ மண்டபம் மாதிரி கட்டிகிட்ருக்காங்க, என்னன்னு தெரில, கேட்டு பார்ப்போம் போகிறதுக்குள்ளே என்ன கட்டுறாங்கன்னு. இதாங்க கோயில் என்ட்ரன்ஸு. அப்படியே போனீங்கன்னா கோயில் ரொம்ப காலியாகவே இருந்துச்சு. ஆனால் சாட்டர்டே சண்டே இல்லை, இது வீக் டேஸ், செவ்வாய்க்கிழமைனால கோயில் ரொம்ப காலியாகவே இருந்துச்சு. கோயில் உள்ள போய் சாமி பார்த்துட்டு வருவோம். சாமி பார்த்துட்டு வெளில வந்தோடனே இது மாதிரி லட்டு ஒன்று கொடுக்குறாங்க, விறகுல, கேழ்வரகுல செஞ்ச லட்டு. அதை அப்படியே சாப்பிட்டுட்டு குங்கும மஞ்சளும் கொடுத்தாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு அப்படியே வெளில வந்தால் பிரசாதம் ஸ்டால் இருந்துச்சு. இது பாருங்கள் எவ்வளோ பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நடந்துகிட்ருக்கு. இது என்னன்னு கேட்டோம். இது வந்து நம்ம திருப்பதியில் இருக்கிற மாதிரி ரூம் ரூமாக கட்டி விடுறாங்களாம். அதாவது வெயிட்டிங் ஹால் மாதிரி பக்தர்கள்லாம் வந்து தங்கி வெயிட் பண்ணி சாமி பார்க்குற மாதிரி. இது வந்து அன்னதான மண்டபம். இங்கே 6 மணி வரையும் அன்னதானம் போடுறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் போகும்போது கூட அன்னதானம், ஃப்ரீ அன்னதானம் போட்டிருந்தாங்க. அப்படியே சாமி பார்த்துட்டு நாங்கள் வெளில வந்துட்டோம். வெளில வந்து கிளம்பலான்ட்டு சரி அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு கிளம்பலான்ட்டு கடைங்களாம் சும்மா அப்படியே சும்மா சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். சாமி தரிசனம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ரொம்ப காலியாக இருந்துச்சு. நாங்கள் 2 வாட்டி போய் பார்த்துட்டு வந்தோம். ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு. நீங்கள் சாமி போய் ஃப்ரீயாக பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இது மாதிரி டைமில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரீயாகவே இருக்கும். காலியாக இருந்துச்சு. நல்லா நிம்மதியாக சாமி கும்பிட்டுட்டு வெளில வந்து இந்த கடைங்கெல்லாம் பார்த்துட்ருக்கோம். சும்மா வண்டி வர வரையும் இதெல்லாம் பார்த்துட்ருக்கலான்ட்டு பார்த்துட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். வண்டி வந்துச்சு. வண்டியில் ஏறி திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இன்னும் ஒரு 15 மினிட்ஸில் ரீச் ஆகிடுவோம்.
போகும்போது கார்னோட வழியாக போயிட்டு போகிறோம். வரும்போது வந்து பைபாஸில் வந்துட்டோம். சரி போகும்போது கார்னோட உள்ளே போயிட்டு போகலான்ட்டு கார்னோட உள்ளே போனோம். இங்கே வந்து கார்னோடையில் வந்து இங்கே மீன் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க. சண்டேயில் வந்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்கும். அப்புறம் ஏரி மீன்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். இங்கே சோழவரம் ஏரி மீன் இதெல்லாம் வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். நாங்கள் ஈவினிங் டைம் இருந்தோம், அப்போயே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ரிட்டன் போகும்போது ஈவினிங் டைம் ஒரு 5 மணிக்கு ரிட்டன் போயிட்டு இருந்தோம். அப்போயே மீன்லாம் உங்களுக்கே தெரியும், அந்த மீன்லாம் துடிச்சிட்ருக்கு பாருங்கள், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டோல்கேட் வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இது மாதிரி ஃபேமிலியோட பெரியபாளையம் போயிட்டு வந்திருந்தீங்கன்னா உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. திருப்பி இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். Thank you.